சரிகமபாவோட பெர்ஃபார்மன்ஸ் எல்லாமே ஆண்டவர் பக்கம் போயிருக்குங்க. அவரே ஒரு கமெண்ட் பண்ணியிருக்காராம். என்னன்னு தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை ஃபுல்லா பாருங்க. saregamapa சீசன் ஃபைவ் நிறைய செலிபிரிட்டிஸ் மத்தியில போயிட்டு தான் இருக்கு. எளிமையான ஜட்ஜஸ், அதே மாதிரி எல்லா நிலையில இருக்கக்கூடிய கண்டஸ்டன்ட்ஸ் அப்படின்ட்டு செம்மையா போயிட்டு இருக்கு ஷோ. ஒவ்வொரு ரவுண்டுமே வந்துட்டு கமர்ஷியல் சாயம் தாண்டி திறமை சார்ந்த நிறைய நல்ல கமெண்ட்டுகளும் வந்துட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த மேடை பாடல்களை ரசிப்பதற்கான மேடையா இருக்கு. கண்டென்ட் உருவாக்குறதுக்கான மேடையா பெருசா இல்லைன்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம ஜட்ஜஸ்ல இருந்து ஆரம்பிச்சு ஒவ்வொருத்தருடைய பெர்ஃபார்மன்ஸ்க்கும் தனியா பேசு பொருள் இருக்கு. ஒவ்வொருத்தருமே செம்மையா பண்ணிட்டு இருக்காங்க, ஒவ்வொருத்தருமே டேலண்டடா இருக்காங்கன்ற மாதிரியான கருத்துக்கள் கண்ணு முன்னாடி வந்துட்டு தாங்க இருக்கு. இப்படி எல்லாமே சிறப்பா போகுதே, நல்லா இருக்கே, ஜாலியா இருக்கே அப்படின்ட்டு யோசிச்சுட்டு இருக்கும்போது சரிகமபால ஒருத்தரோட பெர்ஃபார்மன்ஸை உலகநாயகன் பார்த்துட்டு ஃபோன் பண்ணி அவங்க பேரண்ட்ஸ் கிட்டேயே விஷ் பண்ணியிருக்காராம். யாரை பத்தி சொல்றேன்னா இனியாவை பத்தி தான். எனக்கு வாய்ப்பு கிடைக்கும் போது ஃப்ரீ டைம்ல நான் இனியாவுடைய பெர்ஃபார்மன்ஸ் எல்லாம் சரிகமபால பார்ப்பேன், நல்லா இருக்கு. பேக் சிங்கர் ஆகுறதுக்கான எல்லா தகுதியும் உங்க பொண்ணுக்கு இருக்கு, அவளை நல்லா கொண்டு வாங்க. இஞ்சி இடுப்பழகி பாடல் நான் வந்து கேட்கும் போதே என் மனசுக்குள்ள ஃபுல் அண்ட் ஃபுல் என்னோட பழைய ஞாபகங்கள் வந்துச்சு. ஷூட்டிங்ல என்ன நடந்துச்சுன்னுலாம் தோணுச்சு. பொண்ணை நல்லபடியா பாடல் சார்ந்த துறையில கொண்டு வாங்க, அவ நல்லா பண்ணட்டும், அவளுக்குன்னு ஒரு அரிதாரம், அவளுக்குன்னு ஒரு அங்கீகாரம் கட்டாயமா கிடைக்கும், செம்மையா எல்லாமே அமைய போகுதுன்ற மாதிரி பாசிட்டிவாவே சொல்லியிருந்தாங்களாம். இனியா அவர்களை பத்தி இந்த மாதிரியான விஷயங்கள் உலகநாயகன் சொல்லுவாருன்னு யாருமே எதிர்பார்க்கல. ஏற்கனவே அவங்க ரெண்டு பேருமே பஞ்சதந்திரம்ல இருந்து சில படங்கள்ல ஒன்னா நடிச்சிருக்காங்க. தேவயானி அவர்களுக்கு திடீர் கல்யாணம் நடக்கல அப்படின்னா பம்மல் கே சம்பந்தத்துல ஹீரோயினாவே தேவயானி தான் பண்றதா இருந்துச்சு. அதனாலதான் பஞ்சதந்திரம் படத்துல இருக்கக்கூடிய அந்த மாத்திரை மூடி அந்த காமெடியில அவங்க வந்திருப்பாங்க. இவங்களுடைய பெர்ஃபார்மன்ஸ், இவங்களுடைய பாண்டிங், அந்த நட்பு வட்டம் தாண்டி பர்சனலாவே தேவயானி மேல உலகநாயகன் அவர்களுக்கு ஒரு மரியாதை இருக்கு. மரியாதை நிமித்தமா அவங்களுடைய பொண்ணுடைய பெர்ஃபார்மன்ஸ் அவர் கண்ணில் படும் பொழுது மனதார பாராட்டியிருக்காரு. சோ இந்த பாராட்டை பத்தி நீங்க என்னங்க நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.